இன்னைக்கு வீடியோவில் நம்ம கிச்சன் சைடே போகாமல் அடுப்பு பற்ற வைக்காமல் சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது வந்து குட்டீஸ் கூட செய்வாங்க, பெரியவங்க கூட என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாங்க எப்படி போய் செய்யலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு நம்ம அடுப்பே பற்ற வைக்காமல் செஞ்சுருக்கோம். நல்லா பார்த்த உடனே உங்களுக்கு வாயில் எச்சு வரும், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து சேர்த்துக்கலாம். இது வந்து நான் வந்து டெசிக்னேட் கோகோனட் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குது. இதில் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுவே அஞ்சாறு பாதாம் சேர்த்துக்கலாம். அஞ்சாறு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக மூணு ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். மூடிட்டு இதை ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா இது மாதிரி ஃபைனாக அரைச்சிக்குங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். அடுத்து ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் அடுத்தது இதில் ரெண்டு பாக்கெட்டு பிஸ்கட் சேர்த்துக்கலாம். நான் பத்து ரூபா பாக்கெட்டில் ரெண்டு பாக்கெட் சேர்க்குறேன். நான் வந்து சன்ஃபீஸ்ட் நைஸ் சேர்க்குறேன். இதை வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். பிஸ்கெட் எல்லாம் உடச்சாச்சு, உடச்சி சேர்த்தாச்சு. உங்கள்கிட்ட எந்த பிஸ்கெட் அவைலபிளாக இருக்கோ அதை எடுத்துக்கலாம். மொத்தத்தில் ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது கிராம் அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இது நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பிஸ்கெட்டையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பிஸ்கெட்டு பவுடரையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று நல்லா கலக்கிற மா கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம சர்க்கரை பவுடர், பிஸ்கெட் பவுடர் எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அது மாதிரி நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லாவே கலந்தாச்சு. இப்போ இது கூட நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். ஒரு பால் அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம இதை வந்து கை வச்சு பிசைய பிசைய நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம், இலகி வரும். அதனால் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து பால் சேர்த்தேன். சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சிட்டு வரேன். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். நான் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி பேக்கரியிலலாம் ஸ்வீட் வாங்கினா ஒரு ட்ரே கொடுப்பாங்க. அந்த ட்ரேலேயே இதை நம்ம பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன், ஆயில் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதில் நாம் வச்சு லெவல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா லெவல் பண்ணி விட்டுடலாம்.
அவ்வளோதான், இது லெவல் பண்ணியாச்சு. இதில் ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். செட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லாவே பார்த்திங்கன்னா செட் ஆயிடுச்சு. இது நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். போட்டிருந்தா பட்டர் பேப்பரையும் எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை வேணுங்கிற ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை வந்து வேணுங்கிற ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணுறேன். பாருங்கள், கொஞ்சம் கூட அடுப்பு பக்கமே போகாமல் ஸ்டவ் பற்ற வைக்காமையே நம்ம இந்த மாதிரி அழகான பிஸ்கட் பர்ஃபி என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான், நம்மளுடைய ஈஸியான பிஸ்கட் பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நான் மேலே ஒரு முந்திரி பருப்பு வச்சு நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். நம்ம அடுப்பே பற்ற வைக்காமல் இந்த ஸ்வீட் செஞ்சுருக்கோம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ஸ்ட்ரக்சரை வாயில் வச்ச உடனே அப்படியே மெல்ட் ஆகும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.